வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் நான்கு நாள் பயணமாக பிரான்ஸ், அமெரிக்கா ஆகிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டாரா? அந்த பயணத்தை வெற்றிகரமாக முடிச்சு இந்தியா திரும்பியிருக்காரு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவலை கேள்விப்பட முடியுது. பிரான்ஸ் எதுக்காக போனாரு? ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்மிட்ல கலந்துக்கிறதுக்காக போனாரு. அங்கே போய் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயலிகள்கிட்ட சில கேள்வியெல்லாம் கேட்டிருக்காரு. லெஃப்ட் ஹேண்ட்ல எழுதக்கூடிய நபருடைய புகைப்படத்தை வரைய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கிட்ட கேள்வி கேட்டு அதையே திணற வச்சிருக்காரு நம்ம பிஎம். இந்தி கூட்டணி கடந்த இரண்டு நாட்களாக என்ன பரப்பி விட்டுட்டு இருந்தாங்கன்னா, பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் வந்து கை கொடுக்க மோடிக்கு கை கொடுக்குற மாதிரி வந்து பின்னாடி இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு கை கொடுத்துட்டாரு, மோடிக்கு இந்த அசிங்கம் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணி பரப்பி விட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் விசாரிச்சு பார்க்கும்போது என்ன தெரியுமா தெரியுது? பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரானு நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களை நேரடியாக விமான நிலையத்துக்கு வந்து வரவேற்பு கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவுக்கு நம்ம பிரைம் மினிஸ்டர் கிளம்பும் போது நேரடியாக விமான நிலையத்துக்கு வந்து சென்ட் ஆஃப் பண்ணியிருக்காரு இமானுவேல் மேக்ரான். பிரான்ஸ் அதிபர் இதுக்கு முன்னாடி எந்த நாட்டு தலைவருக்கும் இப்படி பண்ணது கிடையாதான். ஏர்போர்ட்டுக்கே வந்து welcome பண்றது, ஏர்போர்ட்டுக்கே வந்து சென்ட் ஆஃப் பண்றது இதுக்கு முன்னாடி எந்த தலைவர்களுக்கும் நடந்தது கிடையாது. பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுக்கு தான் அது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரான்ஸ் ஊடகம்லாம் செய்திகளை வெளியிட்டாங்க. நம்ம நேற்று போட்ட வீடியோவில் பதிவிட்டிருந்தோம். பிரான்ஸ் பயணத்தை முடித்த பிறகு அமெரிக்கா போயிருக்காரு. அமெரிக்காவுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பை வந்து சந்திச்சிருக்காரு. இந்த சந்திப்பு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே பார்த்தீங்க அப்படின்னா பங்களாதேஷ் இஷ்யூ இருக்கு பார்த்தீங்களா? பைடன் அதிபராக இருக்கும்போது பங்களாதேஷ்ல அமைதியாக இருந்த பங்களாதேஷ் பயங்கரமா கலவரம் வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஆட்சியெல்லாம் மாறுனுச்சு. இந்த பங்களாதேஷ் பிரச்சனைக்கு பின்னாடி அமெரிக்கா இருக்கு, அமெரிக்காவுடைய டீப் ஸ்டேட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பதிவுகள் போட்டாங்க. இது தொடர்பாக டொனால்ட் ட்ரம்ப் கிட்ட பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஏன்னா இந்தியாவுடைய பக்கத்து நாடு பங்களாதேஷ், பங்களாதேஷ்ல ஒரு இஷ்யூ, அதுவும் அமெரிக்கா அதுல அந்த பிரச்சனைக்கு காரணமா இருக்காங்க அப்படின்னா அது பெரிய ஒரு டிபேட்டான டாபிக். அதை பத்தி ட்ரம்ப் கிட்ட கேட்கும்போது ட்ரம்ப் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? பங்களாதேஷ் விவகாரத்தை நான் மோடி கிட்ட வந்து ஒப்படைச்சிட்டேன், மோடி பார்த்துக்குவார் அதை பத்தியெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்காரு. ஒரு பெரிய பிக் ஸ்டேட்மெண்ட்டுங்க இது. பங்களாதேஷில் நடக்கக்கூடிய இஷ்யூவில் நாங்கள் இனி தலையிட மாட்டோம், மோடியே பார்த்துக்குவார் இனி எல்லாத்தையும் அப்படின்னு ட்ரம்ப் சொன்னது ஒரு பெரிய ஒரு ஸ்டேட்மெண்ட். இது டாபிக் ஒன்று. முகமது யூனுஸ் இருக்காரு பார்த்தீங்களா, அவருடைய தலைமையிலான பங்களா பங்களாதேஷ் கவர்மெண்ட்டுக்கு இது ஒரு பெரிய ஒரு ஆப்பாக பார்க்கப்படுது. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இருக்காருல்ல, அவர் சேரை நகர்த்தி விட்டுருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். சேரை நகர்த்தி விட்டுருக்காரு. நம்ம பிரைம் மினிஸ்டர் சேரில் உட்காந்து சைன்லாம் போட்டதுக்கப்புறம் எந்திரிக்கும் போது அந்த சேர் இருக்குது பார்த்தீங்களா, அதை நகர்த்தி பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் ஈஸியாக நடந்து வர்றதுக்கு உதவி பண்ணியிருக்காரு டொனால்ட் ட்ரம்ப். ஒரு சின்ன செயல் தான், ஆனால் இதுவும் ஒரு இதன் பின்னணிலையும் ஒரு பெரிய வலிமையான செய்தி காத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்தியாவுடைய அந்த பவர் இருக்குது பார்த்தீங்களா, அதை மறைமுகமாக இதெல்லாம் வந்து உணர்த்துது. இது ரெண்டு. மூணாவது என்னன்னா, ரெண்டாயிரத்தி எட்டு மும்பை டெரர் அட்டாக் நடந்துச்சு பார்த்தீங்களா, அதில் முக்கிய குற்றவாளியாக இருக்கக்கூடிய தகாவூர் ஹுசைன் ராணா அப்படிங்கிறவன், தகாவூர் ஹுசைன் ராணா அப்படிங்கிறவனை இப்போ இந்தியாவுக்கு நாடு கடத்த அமெரிக்கா ஒப்புதல் தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். பிரைம் மினிஸ்டருடைய usa விசிட்ல இந்த வெற்றி வந்து சாத்தியமாயிருக்கு. மும்பை டெரர் அட்டாக் குற்றவாளி தகாவூர் ஹுசைன் ராணாவை இந்தியாவுக்கு நாடு கடத்த ட்ரம்ப் ஒப்புதல் தெரிவிச்சிருக்காரு. பயங்கரவாத அச்சுறுத்தலை முன் எப்போதும் இல்லாத வகையில் இந்தியாவுடன் இணைந்து எதிர்கொள்வோம், பயங்கரவாதத்தை முறியடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்து பேசியிருக்காரு. அடுத்து நாலாவது என்ன தெரியுமா? சட்ட விரோதமாக அமெரிக்காவில் போய் தங்குறாங்க பார்த்தீங்களா, அவங்கள திரும்பி அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் சொல்றாரு. எந்த நாட்டினராக இருந்தாலும் சரி, சட்டவிரோதமாக எங்கள் நாட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா உரிய டாக்குமெண்ட்ஸ்லாம் இல்லைன்னா உடனே திரும்பி அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் அறிவிச்சிருக்காரு. இப்போ பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதற்கு வந்து கிரீன் சிக்னல் கொடுத்திருக்காரு. சட்டவிரோதமாக யாராவது ஒரு சாமானிய மக்களை ஏமாத்தி வெளிநாட்டுக்கு வேலைக்கு வந்து அனுப்பி அங்கே போய் அவங்கள ஏமாத்தி எஸ்கேப் ஆறாங்க பார்த்தீங்களா, இதை கம்ப்ளீட்டாக வந்து நம்ம தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் மற்றும் டொனால்ட் ட்ரம்ப் இடையே அந்த பேச்சுவார்த்தையில் வந்து இதெல்லாம் வந்து சக்ஸஸ் ஆயிருக்கு. பிரைம் மினிஸ்டரை என்னுடைய நண்பர் மோடியை சந்திப்பதில் நான் வந்து பெருமிதம் அடைகிறேன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, Mister Prime Minister you are great அப்படிங்கிற வார்த்தையை டொனால்ட் ட்ரம்ப் வந்து பயன்படுத்தியிருக்காரு. என்னுடைய நீண்ட கால நண்பர் மோடி அப்படிங்கிற வார்த்தையை டொனால்ட் ட்ரம்ப் பயன்படுத்தியிருக்காரு. அடுத்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர்கள் ஒரு கேள்வி கேட்குறாங்க. இந்திய நாட்டுக்கான விஷயங்களை, அதாவது நீங்கள் ஒரு தலைவர், ட்ரம்ப் ஒரு தலைவர், மோடி ஒரு தலைவர், உங்கங்க நாட்டுக்கு வந்து பயனளிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு பார்த்தீங்களா, பேச்சுவார்த்தை மூலமாக சாதுரியமாக சில விஷயங்களை வந்து வாங்கிக்கிறது அப்படிங்கிறதுல நீங்க எக்ஸ்பர்ட்டா இல்லை மோடி எக்ஸ்பர்ட்டா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்திய நாட்டுக்கான விஷயங்களை சாதுரியமாக பேசி சாதிப்பதில் என்னை விட சிறந்தவர் பிரதமர் மோடி. காம்படிஷன்லேயே நான்லாம் இல்லை, தன்னுடைய நாட்டுக்கு தேவையான விஷயங்களை சாதுரியமாக பேசி வாங்குறதுல என்னை விட மோடி சிறந்தவர் அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து மோடி கிட்ட பத்திரிகையாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, ஒருத்தர் ட்ரம்ப்போட நடந்த சந்திப்பில் அதானி விவகாரம் குறித்து விவாதித்தீர்களா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்காரு. இந்திய கூட்டணி சார்புடைய பத்திரிகையாளர் போல, அதானி விவகாரம் குறித்து பேசுனீங்களா, டிஸ்கஸ் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டதுக்கு மோடி என்ன பதிலடி கொடுத்திருக்காரு அப்படின்னா, ஒரு தனிப்பட்ட நபருக்காக இரு நாட்டு தலைவர்கள் சந்திப்பதில்லை, விவாதிப்பதில்லை அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவருடைய ஸ்டைலில் பதிலடி கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் டொனால்ட் ட்ரம்ப் நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களை உங்களை மிஸ்டு you a lot அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி குறிப்பிட்டிருக்காரு. வேற லெவலில் பிரைம் மினிஸ்டருக்கு வரவேற்பு வழங்கப்பட்டிருக்கு. முன்னாடியே தெரியும் ஹவுடி மோடி அப்படின்னு சொல்லிட்டு டொனால்ட் ட்ரம்ப் நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களை welcome பண்ணி ஒரு பெரிய நிகழ்ச்சி வந்து எடுத்தார் ட்ரம்ப் அதிபராக இருக்கும்போது. இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ட்ரம்ப் வந்து மோடியை வந்து புகழாரம் சூட்டுறது, மோடி உலகத்திலே ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு தலைவராக இருக்காரு அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் பயன்படுத்துறதெல்லாம் நம்ம அடிக்கடி நிறைய நேர்காணலில் பார்ப்போம். நேற்று கண்கூடா வந்து பார்க்க முடிஞ்சிச்சு டிவி சேனல்ஸில் நம்ம பிரைம் மினிஸ்டருக்கு எந்த அளவுக்கு ஒரு ரெஸ்பெக்டை யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா வழங்கியிருக்காங்க, அந்த அளவுக்கு இன்னைக்கு இந்தியா வந்து வலிமையாக மாறிக்கு இருக்கு அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.